தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு வரலாறு. ஆறு. இந்தியாவில் தொழிலகங்களின் வளர்ச்சி. இக்காணொளியில் இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போம். தொழில்களின் வரலாறு மனிதகுல வரலாற்றிலிருந்து தொடங்குகிறது எனவும் பருத்தி உற்பத்தியின் பிறப்பிடம் இந்தியா எனவும் கூறியவர் எட்வர்ட் பெயின்ஸ். ஷாஜகான் ஆட்சியின் போது இந்தியாவுக்கு வந்தவர் பெர்னியர். இந்தியாவின் மயிலாசனம், பட்டு, தங்கம், சிற்ப வேலைப்பாடுகளை வியந்து கூறிய பிரெஞ்சு நாட்டு பயணி தவர்னியர். வெண்கல மணி தயாரிப்பதற்கு புகழ் பெற்றது சௌராஷ்டிரா. தகர தொழிலுக்கு புகழ் பெற்றது வங்காளம். மஸ்லின் ஆடைகளுக்கு புகழ் பெற்றது டாக்கா. கி மு இரண்டாயிரம் ஆண்டுகள் பழைமையான எகிப்திய மம்மிகள் இந்திய மஸ்லின் ஆடை கொண்டு சுற்றப்பட்டு உள்ளது. ஒரு தீப்பெட்டியில் ஐம்பது மீட்டர் மஸ்லின் துணியை அடக்க முடியும். சுயசார்பாக இருந்த இந்திய பொருளாதாரம் பிரிட்டிஷாரால் காலனித்துவ பொருளாதாரமாக மாறியது. பிரிட்டிஷாரின் இயந்திர தயாரிப்புகளோடு இந்திய கைவினைப் பொருட்களின் தயாரிப்புகள் போட்டி போட முடியவில்லை. இந்தியாவின் பழமையான தொழில் நெசவு. இங்கிலாந்தில் கண்டறியப்பட்ட காட்டன்ஜின், பறக்கும் எரிநாடா, நூற்கும் ஜென்னி, நீராவி இயந்திரம் போன்றன நெசவு உற்பத்தியை பெருக்கின. பிரிட்டனில் தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கான சந்தையாக இந்தியா மாறியதால் இந்திய தொழிலாளர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்தனர். செல்வச் சுரண்டல் கோட்பாட்டை முன்வைத்தவர் தாதாபாய் நௌரோஜி. இக்கோட்பாடு ஆங்கிலேயரின் சுரண்டலால் இந்தியா வறுமை நிலையை அடைகிறது என்கிறது. இந்திய பொருட்களுக்கு கடுமையான வரியையும் ஆங்கிலேய பொருட்களுக்கு பெயரளவிலான வரியையும் ஆங்கிலேய அரசு விதித்தது. பாரம்பரிய இந்திய கைவினைத் தொழில்களுக்கு இடையூறு ஏற்படுத்துதலும் தேசிய வருமானம் வீழ்ச்சி அடைதலும் தொழில்மயம் அழிதல் எனப்படுகிறது. சூயஸ் கால்வாய் திறப்புக்கு பின் இந்திய தொழில்கள் மேலும் பின்னடைவைச் சந்தித்தன. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் இந்திய தொழில்மயமாக்கல் செயல்பாடு தொடங்கியது. நவீன தொழில்துறையின் தொடக்கம் சணல், பருத்தி, எஃகு தொழிலோடு தொடர்புடையது. அசாம் தேயிலை நிறுவனம் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தொன்பதில் தொடங்கப்பட்டது. மூன்றாவது முக்கிய தோட்டத் தொழில் சணல். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கில் பம்பாயில் பருத்தி நூற்பு ஆலை நிறுவப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்தில் கல்கத்தாவிற்கு அருகில் உள்ள ரிஷ்ராவில் கூக்ளி ஆற்றங்கரையில் சணல் தொழிற்சாலை தொடங்கப்பட்டது.
ஆயிரத்து எண்ணூற்று எழுபதில் கல்கத்தா அருகில் உள்ள பாலிகஞ்சில் முதல் காகித ஆலை தொடங்கப்பட்டது. கம்பளி மற்றும் தோல் தொழிற்சாலை காணப்படும் முக்கிய இடம் கான்பூர். இரும்பு மற்றும் எஃகு தொழில் கனரக தொழில் ஆகும். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து நான்கில் குல்டி என்ற இடத்தில் நவீன எஃகு தயாரிக்கப்பட்டது. இந்தியாவில் எஃகு உற்பத்தியை மிகப்பெரிய அளவில் மேம்படுத்தியவர் ஜாம்ஷெட்ஜி டாடா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழில் ஜாம்ஷெட்பூரில் டாடா இரும்பு எஃகு நிறுவனம் டிஸ்கோ அமைக்கப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்றில் இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்து மூன்று கிலோ மீட்டராக இருந்த இருப்பு பாதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கில் ஐம்பத்தையாயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று கிலோ மீட்டராக அதிகரித்தது. இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு சி ஐ ஐ என்பதன் விரிவாக்கம் கன்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு தொழில்துறை கொள்கையின்படி தொழில்துறை மூன்று வகைப்படுத்தப்பட்டது. மூலப்பொருட்களின் அடிப்படையில் தொழில்களை வேளாண் அடிப்படையிலானவை, கனிம அடிப்படையிலானவை என வகைப்படுத்தலாம். தொழிலகங்களின் அடிப்படையில் அடிப்படை தொழில்கள், முக்கிய தொழில்கள் என வகைப்படுத்தலாம். தொழில் உரிமத்தின் அடிப்படையில் பொதுத்துறை, தனியார் துறை, கூட்டுறவு துறை என வகைப்படுத்தலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து வரை நுகர்வோர் பொருட்கள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதால் உற்பத்தி துரித வளர்ச்சி கண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது வரை மூலதன பொருட்களின் வளர்ச்சியில் கவனம் செலுத்தப்பட்டதால் நுகர்வோர் பொருட்களின் வளர்ச்சி வீழ்ச்சியடைந்து பின்னடைவு காலகட்டமாக அக்காலம் அமைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு வரையிலான காலகட்டம் மீட்பு காலம் ஆகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று பொருளாதார தாராளமயமாக்கல் தொழிற்துறை வளர்ச்சியில் புதிய சகாப்தத்தை உருவாக்கியது. பத்து பதினொன்றாவது ஐந்தாண்டு திட்டங்களால் தொழில்துறை உயர் வளர்ச்சி கண்டது. தகவல் தொழில்நுட்பம் என்பது மென்பொருளுடன் கணினி மற்றும் தகவல் தொழில்நுட்பத்தை உள்ளடக்கியது. மின்சார உற்பத்தியில் இந்தியா ஆசியாவின் மூன்றாவது பெரிய நாடாக உருவாகியுள்ளது. இனி N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினா ஒன்றை காண்போம். ஜாம்ஷெட்பூரில் டிஸ்கோ அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு, இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்று.
மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு, நான்கு ஆயிரத்து எண்ணூற்று எழுபது. விடை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு. அடுத்ததாக இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். இந்திய தொழில்துறை கூட்டமைப்பில் உள்ள உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு? ஒன்று எழுபதாயிரம், இரண்டு எட்டாயிரம், மூன்று தொண்ணூறாயிரம், நான்கு ஒன்பதாயிரம். விடை ஒன்பதாயிரம். எந்த இயக்கத்தின் விளைவாக பருத்தி ஆலைகள் நூற்று தொன்னூற்று நான்கிலிருந்து இருநூற்று எழுபத்து மூன்று ஆகவும், சணல் ஆலைகள் முப்பத்தாறிலிருந்து அறுபத்து நான்கு ஆகவும் அதிகரித்தன? ஒன்று தொழில் புரட்சி, இரண்டு சுதேசி இயக்கம், மூன்று சோசலிச இயக்கம், நான்கு மக்கள் இயக்கம். விடை சுதேசி இயக்கம். இத்துடன் இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் மேலும் சிலவற்றை காண்போம். ஐரோப்பாவுக்கும் இந்தியாவுக்கும் தூரத்தை குறைத்த கால்வாய் எது? ஒன்று பனாமா கால்வாய், இரண்டு சூயஸ் கால்வாய், மூன்று லேஹி கால்வாய், நான்கு லா பெரட் கால்வாய். விடை சூயஸ் கால்வாய். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து நான்கில் இந்தியாவில் நவீன முறையில் முதல் முறையாக எஃகு தயாரிக்கப்பட்ட இடம் எது? ஒன்று ரிஷ்ரா, இரண்டு ஜாம்ஷெட்பூர், மூன்று குல்டி, நான்கு பாலிகஞ்ச். விடை குல்டி. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.